இந்த பதிவுடைய நோக்கம், நம்ம வாழ்க்கையில எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கு. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்ப நமக்கு ஆரம்பமாயிருக்கா? Yes, very good time. இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும் போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனா எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு உண்மையா நடக்க மாட்டேங்குது. அப்ப நம்ம எவ்வளவு ஃபீலிங்ல இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா, அதுல முக்கியமா சனி பகவான் சாதகமா இருந்தாருன்னா நம்ம கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடென்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க. ஆனா நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்துல இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்த மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஏத்திக்கிங்க. என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில ஒரு சின்னதா ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டா நம்ம சில விஷயத்த போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனா அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியா இருக்கு, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அந்த பணம் நமக்கு நிக்கணும், நாம நினைச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்துல சனி பகவானும் எந்த சூழ்நிலையில எங்க டிராவல் பண்றார், எந்த திசையில இருக்கிறார், எந்த புத்தியில நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆயிருக்கார் அப்படிங்கிறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமான நீங்க பரிபூரணமா நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். கொடுத்து வச்சவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கடகராசியை பார்த்து. கடகராசிக்காரவங்கள்ட்ட கேட்டா தெரியும், டேய் ஒழுங்கா நீங்க என்னெல்லாம் கொடுத்தீங்களோ எடுத்துட்டு போயிடுங்க, ஏன்னா நீங்களாவே உல்டாவா எங்களை கொடுத்து வச்சவங்க கொடுத்து வச்சவங்கன்னு சொல்றது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. வெறும் கஷ்டத்தை தான் ஆண்டவன் கொடுத்து வச்சிருக்கிறான், கவலையை தான் கொடுத்து வச்சிருக்கிறான், வருத்தத்தை தான் கொடுத்து வச்சிருக்கிறான். ஒன்னும் நல்லதெல்லாம் பெரிய அளவுல கொடுக்கல. காலையில சிரிச்சா சாயந்தரம் அழறோம், சாயந்தரம் சிரிச்சா காலையில அழறோம். ஆறு மணி நேரம் கூட எங்க சந்தோஷம் நீடிக்க மாட்டேங்குது. இதுல கொடுத்து வச்சவங்கிற பேர் மட்டும். எத்தனை கனவை கலைச்சிட்டு எத்தனை கனவு கலைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கோம் தெரியுமா அப்படின்னு வருத்தப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி சில சவால்களை உங்கள் கண் முன் நிறுத்த போகுது. அந்த சவால்கள்ல அசால்ட்டா அடிச்சு காலி பண்ணி ஜெயிக்கலாம். ஆனா சவால்னாலே என்ன பண்ணக்கூடாது, அதை சாதாரணமா நினைக்க கூடாது. அதுதான் ஃபர்ஸ்ட். வீட்டுல சின்ன எறும்பு ஒண்ணு இருக்கும். நல்ல உதாரணத்தை கவனிக்கணும். இந்த சின்ன எறும்பு என்ன பண்ணும், மரம் இருக்கிற ஏரியாவில அது போகும். மரம் எங்க இருக்கு? வீட்டு கதை நிலவுன்னு சொல்லுவாங்க. கதவுல நில நில இருக்கு பார்த்தீங்களா? அந்த கதை அந்த கதவு நிலையில இருக்கும். அது மெயின் நிலையில இருக்கும், கொல்ல நிலையில இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த என்ன சொல்றது, ஜன்னல் எங்கெல்லாம் மரம் இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன எறும்பு போகும். தயவு செய்து அப்படி இந்த சின்ன எறும்பை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க உடனே எறும்பு மருந்து போட்டு அதை நிப்பாட்டிடு. இன்னைக்கெல்லாம் எறும்பு மருந்துலாம் விற்கிது. அதை அசால்ட்டா விட்டுடக்கூடாது. பத்து ஃப்ளோர் மேல இருப்பீங்க. எத்தனை ஃப்ளோரு? பத் பத்து ஃப்ளோருக்கு மேல கூட நீங்க இருக்கலாம். உங்க வீட்டு மரத்துல ஒரு சின்ன எறும்பு போகுது, அதை முதல்ல நிப்பாட்டணும். இல்லைன்னா அது உங்களுக்கே தெரியாம அந்த எறும்பு கரையானாக மாறும். கீழே பூமியில இருக்கக்கூடிய கரையான அந்த எறும்புக்கு அந்த மரத்துக்குள்ள கொண்டு வைக்கிறதுக்கான ஆற்றல் இருக்கு.
இவ்வளவுதான். இது வந்து எங்க நடக்குதுன்னு தெரியாது. எதுக்கு இப்ப இந்த உதாரணம்? இது எதுக்குங்க? கரையானுக்கு எறும்புக்கு என்னங்க உதாரணம்? அப்ப இந்த கடகராசிக்காரர்கள் இந்த வக்கர நிவர்த்தி சனி பகவான் ஆகிறதுனால இனிமேல் உங்க வாழ்க்கையில எதையும் சின்னதா யோசிக்க வேண்டாம். இது என்ன பண்ண போகுதுன்னு யோசிச்சிடாது. நீங்க எல்லாத்துலயும் அசால்ட்டா இல்லாம அலாட்டா இருங்க. பல சவால்களை சந்திக்க போறோம். ஆனா எல்லா சவால்களையும் ஜெயிக்க போறீங்க. எல்லா சவால்களையும் நம்ம சவால்கள்ல ஜெயிக்கிறதுல ஒரு ருசி இருக்கு தெரியுமா? அதை இப்ப அனுபவிக்க போறோம். அதை தான் நான் சொல்றேன். ஒரு விஷயத்தை இது சின்னது அப்படின்னு மட்டும் நினைக்காம அது ஒண்ணு பிடிக்கல அப்படின்னா அங்கேயே ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயம் உங்க வீட்டுல நடக்குதா, உங்க ஆபீஸ்ல நடக்குதா, உங்களுடைய அரசியல்ல நடக்குதா, ஆன்மீகத்துல நடக்குதா, கலைத்துறையில நடக்குதா, அதுல என்ன காரணம் அதை கண்டுபிடிங்க. பிடிக்காத விஷயத்தை கண்டுபிடிங்க. இது கடந்துருங்க. இந்த கோயிலுக்கு போனா அது மாறிடுங்க, இந்த பூசை பண்ணா மாறிடுங்க, இந்த பரிகாரம் பண்ணா மாறிடுங்க. அதெல்லாம் தூக்கி எறிங்க, வேண்டாம். இப்போ இப்ப வேண்டாம். நான் அதுக்காக பூசை பண்ணாதீங்க, பரிகாரம் பண்ணாதீங்க, கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன்னா நல்லா கவனிக்கணும். ஏன் அது நடந்ததுன்றத கிளியர் பண்ணணும். அதை பண்ணாம இதை பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. கடகராசிக்கு சந்திர பகவான் ஆட்சி பெற்றவர்கள். இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆகிறதே எதுக்குன்னா நம்ம கிட்ட இருக்கிற குறைகளையும் நம்ம பக்கத்துல இருக்கிற வெள்ளங்கத்தையும் காட்டி கொடுக்கறதுக்கு தான். இப்ப இந்த காட்டி கொடுக்கும் போது அதை புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஒரு எறும்பு போகுது, ஏன் போகுது அப்படின்னு யோசிச்சா அவங்க எறும்பு மருந்து போடுவாங்க. எறும்பு மருந்து போடுறதுனால கரையா வராம போக போகுது, முடிஞ்சு போச்சு. நிலையே வீட்டுடைய வாசல் பிரதானம் அழிச்சிருது. அது மாதிரி எதையும் சின்னதா யோசிக்காதீங்க. இவங்க தான் நம்ம நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளியே வராருன்னு வச்சுங்களேன். ஒரு விருந்தாளி வராரு, யாரோ ஒருத்தவங்க, யாரோ ஒரு மனுஷனை போன்ல பேசுறீங்க, யாரோ ஒருத்தவங்க சந்திக்கிறீங்க. அவரு தாங்க, அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவன் தான் வில்லங்கமே, அவன் தான் வில்லங்கமே. இவ்வளவு நாள் அவன் தான் நம்மளை படுத்தி இருக்கிறான். நம்ம குடும்பத்துல ஒருத்தன் நல்லது சொல்ற மாதிரியே சொல்லி நம்ம கெட்டது பண்ணிருப்பான். இவன் தான் கெட்டவன். நீ நல்லா இருப்பப்பா, நீ இதை பண்ணு அப்படின்னு தேர் தெருவில் எடுத்து, தேர்ல என்ன சொல்லுவாங்க, தேர் எடுத்து தெருவில் விடுற கதை. நம்ம நட்டமான பிறகு அப்படியா நட்டமாயிட்டு அப்படின்னு யோசிப்பான். அவனுக்கு ஆல்ரெடி தெரியும் இதே மாதிரி நட்டமா பல பேர் ஆயிடுறாங்கன்னு. இந்த தூது போற வேலை கடகத்துக்கு இப்ப வேண்டாம். தூது போறது, தூது வரவங்களையும் நம்பாதீங்க, முடிஞ்சு போச்சு. ஆனாலப்பட்ட கிருஷ்ண மகாபாரதத்துல தூது போறான். நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். அந்த தூது போற படலத்தை கவனிச்சீங்கன்னா தெரியும். அவனுடைய நோக்கமே என்னன்னா போர்ல தன்னுடைய அணி ஜெயிக்கணும்னு கிருஷ்ணனே முடிவு பண்றதுக்கு தான் தூது போனதே.
அதுல விதுரனுடைய வில்லு உடைக்கப்படும். பார்த்திருக்கீங்களா? விதுரனுடைய பலத்தை இழக்க வைப்பான் அந்த இடத்துல. விதுரன் ஒத்தன் இருந்தா போதும், துரியோதனன் ஜெயிச்சிருப்பான். அவன் உலகத்தை அழிக்கக்கூடிய ஒரு வில்லே அவன்கிட்ட இருந்தது, அதை ஒடிச்சிட்டு போடுவான் அந்த மனுஷன். இதற்கு பிளான் போட்டதே கிருஷ்ணன் தான். அப்ப இப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த பிளானை தெரிஞ்சுக்கங்க, அவ்வளவுதான். இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. இப்போ நம்ம சின்ன விஷயத்தை கூட யோசிக்கணும். இதுல சொல்லுவாங்க, எதையுமே சின்னதுலயே கிள்ளிடுப்பா, கிள்ளி அதை எடுத்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிடும், மனசு கஷ்டப்படாது. இதை செஞ்சு பாருங்க. இந்த நேரத்துல உங்க கண்ணு முன்னாடி சில விஷயங்கள் படும். கடகராசிக்காரர்கள் அதை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க தான் ஜாக்பாட் அடிக்க போறீங்க, நீங்க தான் பெரிய பிரில்லியன்ட், நீங்க தான் மிகப்பெரிய வெற்றியாளர்.